ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் பாதம் தொடு என் செல்லமே. நீ நினைத்தது அப்படியே நடக்கும். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை தவற விட்டு விடாதே. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் இந்த உலகத்தில் உன்னை சுற்றியே இருப்பார்கள். அவர்களுடன் பயணிக்கத் தொடங்கு. உனது வாழ்க்கை நலம் பெறும். அதனால் கேட்காமல் கொடுக்கப்படும் எதற்குமே மதிப்பு குறைவுதான். இருக்கும் இடத்தில் இருந்தால் மட்டுமே அனைத்திற்கும் மதிப்பு. அதன் இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்தாலும் அதற்கு மதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கவே இருக்காது. ஆகையால் உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே என்றுதான். உன் நேரத்தை என்னுடன் நினைத்துக்கொள், இந்த சாயப்பாவுடன் நினைத்துக்கொள். மனதையும் செயலையும் எண்ணங்கள் அனைத்தும் இந்த சாயப்பாவுக்கு சமர்ப்பித்து விடு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்வேன். அன்பு செல்லமே, இனி அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னால் சொல்ல முடியாத சோகங்களும் வெல்ல முடியாத வாதங்களும் பேச முடியாத வார்த்தைகளும் இழக்க விரும்பாதவற்றை இழப்பதும் இவையெல்லாம் கொண்டதுதான் வாழ்க்கை. இந்த உலகமும் வாழ்க்கையும் சில காலம்தான். அதற்குள் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து முடித்துவிடு. என் முன் அமர்ந்து சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லும்போது உன் மனம் அமைதி அடைவதை உன்னால் உணர முடியும் அல்லவா? உன் மலை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் தூசி போல் சிறு சிறு துகள் போல் மாற்றும் என் நம்பிக்கை உன் மனதில் துளிரும். அந்த நேரத்தில் ஏன் பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன். நான் சொல்வதை உன்னால் நிச்சயம் உணர முடியும். ஆம் செல்லமே. பிறகு உனது கஷ்டகாலங்கள் எல்லாம் அனைத்தும் மறைந்து விட்டது. உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் என்றும் இந்த சாயப்பா இருப்பேன். உன் வழிகளை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் நிச்சயமாக பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். அப்படித்தானே? அப்படி விலகிச் சென்றவுடன் நீ கவலைப்பட்டு விடுகிறாய். கவலைப்படாதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்குள் ஒப்பாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது கடினமான செயலாகும். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகிக்கொள்ள வேண்டும் என்று உன்னிடம் நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு மேல் இன்னொன்று என்ன தெரியுமா? நிதானம். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தையும் பயன்படுத்து. அந்த ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். ஆயுதத்தை பயன்படுத்து என்று சொன்னவுடன் நீ வேறு மாதிரியான சிந்தனை செய்கிறாய். நிதானம் என்னும் ஆயுதத்தை என்றுதான் உன்னிடத்தில் நான் சுலபமாக சொல்கிறேன்.
ஆயிரம் உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், ஆயிரம் பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? என் செல்லப்பிள்ளையே, விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடிப்பார். வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நான் சொல்வது சரிதானே? அதேபோல் நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வழிய செய்யும் மூன்று விஷயங்கள்: அறிவுரை, உதவி, அன்பு. உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். ஆகவே வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது. கவலைகள் எல்லாம் எங்கிருந்து வரும் என்று தெரியாது யாருக்கும். ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் இருக்கிறது, உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகிற்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. வெற்றி சில நேரத்தில் தள்ளி போகலாம், வெற்றி சில நேரத்தில் தள்ளி போகலாம். ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. கண்ட இடத்தில் கொட்டக்கூடியது குப்பைதான் என் செல்லமே. குடும்ப பிரச்சனைகளையும் தான் மற்றவர்களிடம் சொல்வது தவறு. வாழ்வது ஒரு முறை, பின் இடையில் எதற்கு கோபம் என்னும் வன்முறை? ஆகவே விட்டுக்கொடு, அன்பு காட்டு, வாழ்க்கையில் வென்று விடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான். ஆகவே என் செல்லப்பிள்ளையே, நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வலி கொடுமையானது. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை மிகவும் பெரியது என் செல்லக்குட்டியே, செல்லமே. எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகின்றான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான். ஆகவே உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். ஆகவே புரிய வைக்க முயற்சிக்க வேண்டாம். அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். ஆகவே நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், பேச்சு உனக்கு வழிகாட்டலாம் என் செல்லமே. நெருப்பில் ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? என் செல்லப்பிள்ளையே, உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து ஏன் பயப்படுகின்றாய்? பயப்படாதே. நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக உனக்கு செய்து தரப்போகிறேன். அதற்குண்டான தகுதியான நேரம், நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அதேபோல்தான் வாக்குவாதங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வு அல்ல என் செல்லமே. எனவே யாரோடும் வாக்குவாதம் செய்யாதே, அது உன்னை பல பிரச்சனைகளில் கொண்டு செல்லும். வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றுக்கும் முதல் காரணமாக விளங்குகிறது. எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும், அந்த காரியம் உனக்கான வெற்றிதான். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, நீ ஒரு வைரக்கல். உன்னை பட்டை தீட்ட தீட்ட நீ ஜொலிக்கப் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி வரச் செய்யப் போகிறேன். ஏனென்றால் நீ ஒரு பாக்கியசாலி. இந்த வைரக்கல் விலை மதிக்க முடியாத பொருளாக மாறப்போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லப்பிள்ளையே? உனக்கு இப்பொழுது மகிழ்ச்சிதானே? உன் சாயப்பா உனக்கு தரும் பரிசு என்ன தெரியுமா? உன் நம்பிக்கை, பொறுமை என்றும் வீண் போகாது. உன் சாயப்பா உன்னை பட்டை தீட்ட தீட்ட மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகிறது. ஆம், ஏனென்றால் என் பாதத்தை தொட்ட நேரத்தில் நீ நிச்சயமாக நினைத்தது எல்லாம் அப்படியே நடக்கும் என் செல்லமே. அந்த அற்புத வாய்ப்பு உனக்கு வந்துவிட்டது, தவற விட்டு விடாதே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.